காவியா, ஐ ஈ போட்டிருக்கீங்களா?
அங்க அங்க.
காவியா அம்மா பாருங்க.
அதே போடு.
ஐ சூப்பராக எழுதியிருக்கிய.
அதே.
ஆ சூப்பர், ஈ போட்டிருக்கீங்க. ஆ போடுங்கம்மா.
இல்லை.
எழுது. ஆவா கொண்டாங்க. ஐ ஆ அழகாக போட்டிருக்க. படிக்கிறீங்களா? சொல்லுங்க. ஆனாவனா? ஆ ஆ ஆ ஏ அப்புறம் சொல்லுங்க.
பி. பி.
ஆ ஆ எழுதுங்க சீக்கிரம்.
ஏ.
ஆ
பு. நே எப்படிமா?
ஆ எழுதுங்க, அம்மா பார்க்குறேன்.
போட்ட.
போடுமா.
போட்ட.
ஆறு போட்டிருக்கீங்களா?
ஆறு.
ஐ ஏழு போடுங்க.
ஆறு.
ஆறா?
ஆறு.
சூப்பராக போட்டிருக்க.
நெஞ்சு நெஞ்சு.
ஆ
மூணு அஞ்சு.
மூணு அஞ்சு போட போறீங்களா?
மூணு.
இது எத்தனைம்மா?
ஏ.
ஆ நொண்ணா.
நான்கு. நொண்டு நஞ்சு நொண்டு.
ஆ போடுங்க.
ஐந்து.
எழுதிட்டீங்களா?
அது.
ஐ ஈயா சூப்பர். பியா?
பி.
ஐ எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பை.
பாய்.
பை. சக்தி போலே.
எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அலே.
ம் சூப்பர்.
அது.